வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ப்ரோ, நீங்கள் நாலு நம்பர் மட்டும்தான் கெஸிங் நம்பர்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தீங்க, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து நீங்கள் எதுவுமே போடலையே ப்ரோ, ஆறு நம்பர் வச்சு நீங்கள் எதுவுமே போடலையே, ஒரு வேளை ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து அடிக்காதா இல்லை கொடுக்க மாட்டாங்களா, இதை மாதிரி பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து சரி ஓகே அதுக்குன்னே ஒரு வீடியோ போட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நாலு நம்பர் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியான டிக்கெட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ கம்மியான டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து ப்ரைஸஸ் அடிக்க வந்து கொஞ்சம் கம்மியான சான்சஸ் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதுவும் நம்ம வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுப்பாங்க. எல்லாருமே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க. பட் அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச அப்படின்னா வந்து நாங்களே எடுத்துகிட்டு போயிடுவோமே. ஸோ அது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பட் எதனால நம்ம வந்து நாலு நம்பர் போடுறோம் அப்படின்னா வந்து ஸோ நாலு நம்பர் சிம்பிளான விஷயம் தான். ஏன் அப்படின்னா அதில் வந்து சில நம்பர்ஸ் தான். ஓகேவா? திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா வந்து சில நம்பர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். அதில் நம்ம வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஓகே இந்த நம்பர்ஸ் எல்லாம் வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து போடுறது. ஓகேவா? பட் ஃபஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லும்போது அப்படி கிடையாது. அதில் வந்து நமக்கு வந்து ஒரு நம்பர் தான் வரும். அதுவும் எந்த நம்பர் வரும் அப்படின்னு வந்து நம்மளால் வந்து கிளியராக வந்து நம்மளால் கணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதில் வந்து ஆறு நம்பர் இருக்கும். ஆறு நம்பர் மட்டும் கிடையாது, அதில் வந்து ரெண்டு சீரீஸும் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த ரெண்டு சீரீஸும் அந்த ஆறு நம்பரும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? அதுவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸு நம்பர் பார்த்தா கரெக்டாக இருக்கும், ஆனால் சீரீஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து இருக்காது. ஓகேவா? அப்படி சீரீஸ் இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, ஒரு எட்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்ருவாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்கும். அதனால தான் நம்ம யார்ட்டையுமே எல்லா டைமுமே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கும்போது ஒரு செட்டாக எடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ஒரு வேளை ப்ரைஸ் அடிச்சு அப்படின்னா வந்து அந்த பன்னெண்டு டிக்கெட்டுமே ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் எண்பது லட்சம் அப்படின்னு வந்துருக்காங்கல்ல, ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஓணம் பம்பர் அப்படின்னு சொல்லும்போது இருபத்தஞ்சு கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா மீதி உள்ள எல்லா டிக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கன்சோலேஷன் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அது நீங்கள் இப்போ டெய்லி டிக்கெட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு எட்டாயிரம். அதுவே நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து இப்போ பம்பர் அதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு வந்து லட்சக்கணக்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்றது எல்லாருமே கிடைக்காது, ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தில் தான் நம்ம வந்து இந்த இந்த நாலு நம்பரை பற்றி நான் போடுறோம். ஓகேவா? ஸோ இந்த நாலு நம்பர் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிங்கல்ல, ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மனசு திருப்தி ஆகும் அப்படிள்ள ஒரு காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து போடுறோம். ஓகேவா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரைஸை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அது எது வரும் அப்படின்னு வந்து நம்மளாலே சொல்ல முடியாது. அதான் வந்து சிம்பிளான விஷயம். இந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அதை கிடைக்க உள்ள சான்சஸை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டலாம். ஓகேவா? சில விஷயங்களை நம்ம பண்ணுறது மூலமாக அது நம்ம கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அப்படி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஓகேவா? மொதல் விஷயம், நீங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கணும். ஓகேவா? குறைஞ்சது நீங்கள் ஒரு செட்டாவது பார்த்தீங்கன்னா எடுக்கணும். ஏன் நான் செட் எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு தான் இப்போ நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்கன்னா பண்ணேன். ஓகேவா? ஒருவேளை ஃபஸ்ட்டு ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் சீரீஸும் நம்பரும் பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. ஒருவேளை நம்பர் கரெக்டாக இருந்து சீரீஸ் மிஸ் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அந்த ஏக்கத்திலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். அது வந்து நம்ம கடையில் இதுக்கு முன்னாடி ப்ரைஸ் அடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பட்டுருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தில் தான் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகேவா? அதில் எடுக்கும்போது ஒரு செட்டாக பார்த்தீங்கன்னா எடுங்க. ஓகேவா? அது குறைஞ்சது நீங்கள் ஒரு செட்டாக எடுக்கலாம், இல்லை அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஓகேவா? உங்கள்கிட்ட எவ்வளோ பட்ஜெட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். பட் டெய்லியுமே நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கிறதுனால நம்ம வந்து முதல்ல ஃபீல் பண்ணக்கூடாது.
இன்னுமே நமக்கு வந்து நிறைய கேட்டகரி இருக்குல்ல, எல்லா கேட்டகரிலையும் நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து அடிச்சுட்டு தான் இருக்கும். அப்படியே நமக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் உள்ள சான்சஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம ரெண்டாவதாக பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து கன்யூஸாக ஒரே ஆள்கிட்ட எடுக்கிறது தான். ஓகேவா? நீங்கள் இப்போ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து யார்கிட்ட தோணுதோ அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்கள்ட்ட எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது கடை கடை வந்து பழக்கப்பட்டிருக்கும், ஸோ அந்த கடையில் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கடையில் ப்ரைஸ் அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அதான் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம். நம்ம கடையிலுமே ஒருத்தர் இதே மாதிரி தான் ஒரு மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அவங்க வந்து நிறைய செட் பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ ஒரு நாற்பது ஐம்பது அந்த செட் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா செட் எடுப்பாங்க. ஸோ கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் அடிக்கலை. ஓகேவா? ஸோ உடனே பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிட்டாங்க. பட் விட்டுட்டு போகும்போது நமக்கு வந்து வேறையுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா வருவாங்க. ஸோ வரும்போது அதுக்கப்புறம் அவர் போன ஒரு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சு. மேக்ஸிமம் நம்ம கடையில் உள்ள நல்ல நல்ல நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் எடுப்பார். பட் அன்னைக்குமே அதே மாதிரி தான் ஒரு நல்ல நம்பரை பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கொடுத்தோம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா வரும். அதாவது நீங்கள் ஒரு கடையில் எடுக்கிறீங்க, ப்ரைஸ் அடிக்கலை அப்படின்னா நம்ம வந்து மனம் தளர்ந்துடக்கூடாது. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக அடிக்கும். அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரே கடையில், அது வந்து உங்களுக்கு எந்த கடை பிடிச்சிருக்கோ அந்த கடையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கடை தான் அப்படின்னு வந்து யாருமே பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எந்த கடை பிடிச்சிருக்கோ அந்த கடையில் வந்து நீங்கள் வந்து டிக்கெட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரெண்டாவது உள்ள விஷயம். ஓகேவா? ஸோ இதையுமே நீங்கள் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த நாலு நம்பர் போடணும் தெரியுமா, வீடியோஸ் கெஸி நம்பர்ஸ் போடல. ஸோ அந்த நாலு நம்பரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எது வரும் அப்படின்னு வந்து நம்மளால் கிளியராக சொல்ல முடியாது. பட் இந்த நாலு நம்பரை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அன்றைக்கி லக் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த நாலு நம்பரை லாஸ்ட் நாலு நம்பரை நம்மளால் வந்து கெஸ் பண்ணிட முடியும். அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரையும் அந்த சீரீஸை மட்டும் தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து கண் மேக்ஸிமம் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மாறிடும். அதனால் அந்த நாலு நம்பர் நம்ம சேனலில் போட்டோம் தெரியுமா? ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் கிடைக்கிற நம்பர்ஸே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த நம்பர்ஸ் நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த அறுபதாயிரம் இருபத்தி நாலாயிரம் ஸோ இதை மாதிரி பட்ட ப்ரைஸுமே அடிக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து லக் இருக்கும் பட்சத்தில் உங்களை வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக அடிக்க சான்சஸ் இருக்குது, செகண்ட் ப்ரைஸாக அடிக்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதுவும் வந்து நம்ம ஒரு ஒரு ஆள் மட்டும் டிக்கெட் எடுக்க போகிறதில்ல, ஹோல் ஸ்டேட்டே பார்த்தீங்கன்னா எடுக்கும். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்போ எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுப்பாங்க, ஒரு நாள் எவ்வளோ டிக்கெட்ஸ் போகும் அவ்வளோ யோசிச்சு பாருங்கள். அதில் ஒருத்தர் தான் பார்த்தா கிடைக்கும். ஓகேவா? அதனால் வந்து நம்ம அதே எதிர்பார்த்துட்டு இருக்காமல் ஸோ நம்ம வந்து நம்ம கடையில் போட்ட அந்த ஒரு நாலு நம்பரை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிக்கும். ஓகேவா? ஸோ அதனால் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் அது வந்து அந்த ஏபிசி கெஸிங் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க. நீங்கள் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆக வேண்டாம். ஸோ மாட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிரும். பட் இது பிரச்சனை இல்லை, இது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் பண்ணுறது தான். அதனால் நம்ம சேனலில் அதை பற்றி போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மூணு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து கன்டினியூஸாக பார்த்தீங்கன்னா பண்ணணும். ஓகேவா? ஸோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொன்னது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டுடலாம். அதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்து அப்படின்னாலும் அதையுமே நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டுடலாம். ஸோ அதுக்குமே ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடலாம். ஓகேவா? ஓகே, ஸோ thanks for வாட்சிங்.